குத்தாலம் சேத்திரபாலபுரத்தில் 2011க்கு பிறகு அனுமதி இல்லாத கிணற்றில் ஆழ்குழாய் அமைத்து செயல்படும் O.N.G.C. நிர்வாகத்தை தடுத்து நிறுத்த கோரி மாவட்ட ஆட்சியரிடம் மீத்தேன் திட்ட எதிர்ப்பு கூட்டமைப்பினர் மனு. மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலத்தை அடுத்த சேத்திரபாலபுரத்தில் ONGCயின் எண்ணெய் எரிவாயு கிணறு அமைக்கப்பட்டுள்ளது. தமிழக அரசால் டெல்டா பகுதி பாதுகாக்கப்பட்ட வேளாண்மை மண்டல பகுதியாக அறிவிக்கப்பட்ட பிறகு இங்குள்ள எண்ணெய் எரிவாயு கிணறுகள் புதிதாக அமைக்கவும் ஏற்கனவே செயல்பட்டு வந்தவை புதிய செயல்பாடுகள் எதுவும் இருக்கக்கூடாது என அரசு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் வழியாக தடை விதித்து உள்ளது. இதனால் அஞ்சல் ஆறு உட்பட பல்வேறு பகுதிகளில் அமைக்கப்பட்ட எண்ணெய் கிணறுகள் செயல்பட தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் 2011க்கு பிறகு சேத்திரபாலபுரத்தில் அமைந்துள்ள எண்ணெய் எரிவாயு கிணறும் மேற்கொண்டு எந்த செயல்பாட்டுக்கும் உட்படக்கூடாது என தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த மாசு கட்டுப்பாட்டு வாரிய உத்தரவை மதிக்காமல் O.N.G.C. நிர்வாகம் மீண்டும் சேத்திரபாலபுர கிணற்றில் மேலும் ஆழ்குழாய் அமைத்து எண்ணெய் எரிவாயு எடுக்க வேலை செய்து வருகிறார்கள். இதனை தடுக்க மீத்தேன் திட்ட எதிர்ப்பு கூட்டமைப்பு ஒருங்கிணைப்பாளர் பேராசிரியர் ஜெயராமன் தலைமையில் அந்த அமைப்பினர் குத்தாலம் வட்டாட்சியர் மற்றும் மாவட்ட ஆட்சியரிடமும் புகார் கொடுத்துள்ளனர். ஆனால் அதையும் மீறி O.N.G.C. நிர்வாகத்தினர் மேலும் ஆழ்குழாய்களை அமைத்து வருவதை கண்டித்து அந்த அமைப்பினர் பேராசிரியர் ஜெயராமன் தலைமையில் இன்று மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் மகாபாரதியிடம் மனு கொடுத்தனர்.
அந்த கிணறுக்கு அனுமதியே இல்லை. அது மட்டும் இல்லாமல் கன்சென்ட் ஆப்ரேட்டுன்னு சொல்லுவோம். செயல்படுவதற்கான அனுமதி என்பது அந்த கிணறுக்கு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் வழங்கவே இல்லை. ஒரு குறிப்பிட்ட ஆழம் வரைக்கும் கிணறு அமைக்க எந்த கிணறுக்கும் அனுமதி முதல்ல பெறுவாங்க. ஆனால் இன்னைக்கு பல மீட்டர் ஆழத்துக்கு குழாய்களை உள்ளே செலுத்திக்கிட்டு இருக்குது O.N.G.C. இதுக்கு புதிய ஆவணம் தயார் பண்ணி, மேனேஜ்மெண்ட் பிளான் தயார் பண்ணி, சுற்றுச்சூழல் பாதிப்பு அறிக்கை தயார் பண்ணி புதிதாக அனுமதி பெறணும். ஆனால் பெறலை. ஆகவே சட்டவிரோத இந்த வேலையை தடை செய்யணும்னு மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர்கிட்ட நாங்கள் பார்த்து இன்னைக்கு மனு கொடுத்தோம். சட்டவிரோதமான எந்த செயலையும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். உடனடியாக அதிகாரிகளை அனுப்பி அதை பார்த்து நிறுத்திடுறோம்னு எங்களுக்கு உத்தரவாதம் கொடுத்திருக்கிறாங்க. அப்படி இதுபோல தொடர்ந்து இந்த மாதிரி வேலைகளில் O.N.G.C. நிறுவனம் ஈடுபடுமானால் இதோ இங்கே பல்வேறு அமைப்புகள், கட்சிகளை சேர்ந்த ஆளுமைகள்லாம் இங்கே நிற்கிறாங்க. உடனடியாக பெரும் போராட்டத்தை மக்களை திரட்டி நாங்கள் நடத்துவோம். மீத்தேன் திட்ட எதிர்ப்பு கூட்டமைப்பு பார்த்து கொண்டு சும்மா